திடீர்னு நேற்று வந்து ஊருக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அடிக்கிற வெயிலுக்கு நீங்களும் வந்து ஏன் காஞ்சி தீஞ்சு போகிறீங்க, வீட்டிலே இருங்க, நானும் அப்பா மட்டும் போயிட்டு வரோம்னு சொன்னோம். சொன்ன வார்த்தைக்கு பதில் பேச்சு பேசாமல் ஜெய்குட்டி சரிங்கம்மான்னு சொல்லிட்டான். ஆனால் நம்ம குட்டி வாண்டு இருக்குது இல்லை, அதெல்லாம் முடியவே முடியாது, என்னை விட்டுட்டு நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பீங்க, நான்லாம் வருவேன்னு சொல்லிட்டு அடிக்கிற வெயில நானும் வருவேன்னு ரெடியாகி வந்துட்டாங்க. சரி பாப்பாவும் வருது, நீ வாப்பான்னு கூப்பிட்டதுக்கு இல்லைம்மா பரவாயில்ல நான் வீட்டிலே இருக்கேன், எனக்கெல்லாம் வெயில் செட் ஆகலை அப்படின்ட்டான். சரின்ட்டு நாங்கள் மூணு பேர் ரெடியாகி வாழப்பாடி கிளம்பிட்டோங்க. இதே பஸ்ஸில் போகணும் அப்படின்னா ஓமலூர்லேருந்து சேலம் ஒரு பஸ்ஸு, சேலத்துலேருந்து வாழப்பாடி ஒரு பஸ்ஸு, வாழப்பாடியிலேருந்து அம்மா வீட்டுக்கு ஒரு பஸ்ஸு, மூணு பஸ்ஸு மாறி போகணும். ரொம்ப அலைச்சலாகவும் இருக்கும். காலையில் நேரமாக போனால் கூட நைட்டு தான் திரும்ப வீட்டுக்கு வர முடியும். சரின்ட்டு டூ வீலர்லேயே போயிட்டோங்க. ரெண்டு நாளாக தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி மாடு பிடிச்சி கட்டலான்னு சொல்லி காட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போன இடத்துல கீழே விழுந்து கால் அடிபட்டுருச்சு. ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு கால் வந்து கட்டு போட்டிருக்காங்க, எலும்பு விட்டு போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டம் தான் வயசான காலத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா அந்தானு தானே எங்கேயும் நகர முடியாமல் அந்த வலியை தாங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். ரொம்ப வலிக்குது வலிக்குதுன்னு தான் சொன்னாங்க. டாக்டர்லாம் வந்து பார்த்துட்டு ஊசியெல்லாம் போட்டுட்டு அப்பப்போ வந்து டேப்லெட்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. கட்டு போட்டால் ஒரு மூணு இல்லைன்னா ஆறு மாசத்துல எலும்பு கூடிடும். ஆனால் ஏஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ரொம்ப வலி தாங்க முடியாமல் கத்திட்டு இருந்தாங்களா, பார்க்க ரொம்ப சங்கட்டமாயிடுச்சு.